இடத்துல இவ்விதமான ஒரு கருத்து இருக்குது என்ன கருத்துன்னு சொன்னால் சில தேவ ஊழியர்களை தேவன் நல்ல தாளந்துகளாலும் அபிஷேகத்தாலும் ஆசீர்வித்திருக்கிறார் ஆனால் அவர்களிடத்துல சரியான சத்திய போதனைகளோ நல்ல சாட்சி வாழ்க்கையோ இல்லையே நல்ல சாட்சி வாழ்க்கை இல்லை நல்ல பேதத்துக்கேற்ற சத்திய போதனைகளும் இல்லை ஆனால் நல்ல தாளந்துகள் இருக்குது ஆண்டவருடைய அபிஷேகம் ஊட்ட இருக்குது வல்லமை இருக்குது ஆனால் சாட்சி இல்லையே இவ்விதமாக சொல்லுவாங்க இது வந்து ஒரு தவறான புரிந்து கொள்ளுதல் இன்றைய நிலைமை என்னவென்று சொன்னால் கிறிஸ்தவ மக்கள் வந்து கிறிஸ்தவ ஊழிய எல்லைக்குள்ள சபை எல்லைக்குள்ள இல்லை என்றால் தேவனுடைய வார்த்தைகள் பேசப்பட எல்லைக்குள்ள ஒரு ஊழிய காரணத்தில் பார்க்க நேரிடுகிற தாலந்துகள் இல்லை என்றால் விசேஷமான என்ன சொல்ல கிருபைன்னு நம்ம சொல்லுவோம் கிருபாக கடத்தர் கொடுத்துருக்கிறான் அதாவது நம்ம புரிகிற பாஷையில் சொல்லுவோன்னா ஊழிய காரணத்தில் வெளிப்படுகிற விசேஷமான திறமைகள் ஸ்கில் எபிலிட்டிஸ் இந்த மாதிரி நிறைய காரியங்களை சொல்லலாம் ஊழியக்காரடத்தில் காணப்படுகிற விசேஷமான திறமைகள் எல்லாம் கிறிஸ்தவ மக்கள் எல்லாவற்றையும் அபிஷேகமாக பார்க்க பழகிவிட்டார்கள் எல்லாவற்றையும் தேவ கிருமியாக பார்க்க பழகிவிட்டால் கிறிஸ்தவத்துக்கு வெளியே எவ்வளோ இடத்துல எவ்வளோ பெரிய திறமையெல்லாம் இருக்குது எவ்வளோ பெரிய ஆட்டெல்லாம் இருக்குது எவ்வளோ பெரிய தாளந்துகள்லாம் இருக்குது ஆனால் கிறிஸ்தவ எல்லைக்குள்ள கிறிஸ்தவ ஊழிய எல்லைக்குள்ள சபை எல்லைக்குள்ள வந்து ஒரு ஊழியக்கார சில திறமைகளை வெளிப்படுத்துகிற பொழுது அதை உடனே அபிஷேகமாக தேவை கிருமியாக பார்க்க ஒரு பழக்கம் இருக்கிறதுனால தான் இந்த உண்மையை நாம் அறியலை அதாவது பலவிதமான திறமைகள் மனிதனுக்கு இயற்கையாகவும் உண்டு அவன் தன்னிடத்தில் பழக்குவித்துக் கொள்வதனால் ஏற்படுவது உண்டு தேவனுடைய விசேஷமான நோக்கத்தின் அடிப்படையில் தேவனாலே விசேஷமாக அபிஷேகத்தோடு கொடுக்கப்படுவது உண்டு இப்போ உதாரணம் பார்த்திங்கன்னா பாடல் திறமை நல்ல இசைக்கருவிகளை வாசிக்கிற திறமை ஆராதனைகளை நடத்துகிற திறமை பேச்சு திறமை மாதிரி நல்ல வாத திறமை எந்த ஒரு மேட்டரையும் வந்து அவங்க அதை பேசி நிரூபித்து காட்டுகிற திறமை இன்னும் நிர்வாக திறமை சிலருக்கு நல்ல ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி இருக்கும் நல்ல வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் கெப்பாசிட்டி இருக்கும் இதை மாதிரி நிறைய நேரம் ஸோ மெனி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் எபிலிட்டிஸ் அண்ட் ஸ்கில்ஸ் அவுட்ஸ்டாண்டிங் டேலண்ட்ஸ் இதெல்லாம் நேச்சுரலாக நிறைய பேர் இருக்குது ஆனால் இதை வந்து நம்ம கிறிஸ்தவ எல்லைக்குள்ளே கிறிஸ்தவ ஊழிய சூழலுக்குள்ளே வந்து ஒருத்தர் வந்து அதை பிரசன்ட் பண்ணுற வேலை அதை வந்து வெளிப்படுத்துகிற வேலையில் நாம் வந்து உடனே அதற்கு என்ன பேர் வச்சுக்கிறோன்னா இது தேவனால் கொடுக்கப்பட்ட விசேஷ தாளந்து விசேஷ கிருவை அபிஷேகம் தான் சிலர் என்ன செய்கிறேன்னா ஆண்டோர் இவ்வளவு கிருப்பகளை கொடுத்துருக்குறாரு ஆண்டோர் இவ்வளவு தாரந்தில் கொடுத்துருக்கிறாரு ஆண்டோர் இவ்வளோ அபிஷேகத்தை கொடுத்துருக்கிறாரு ஆனால் இவங்க ஏன் இவ்வளவு நல்ல பாடுகிற ஆற்றல் பெற்றுக்குறாங்க இவ்வளவு நல்ல ஆறுதல் நடத்துகிற ஆற்றல் பெற்றுருக்குறாங்க இவ்வளோ அருமையாக பிரசங்கம் பண்ண ஆற்றல் பெற்றுருக்குறாங்க இவ்வளவு அருமையாக ஒரு கூட்ட ஊழியங்களை எல்லாம் சிறப்பாக நடத்துகிற ஆற்றல் பெற்றுருக்குறாங்க ஆனால் தனிப்பட்ட வாழ்க்கையில் சாட்சி இல்லையே சரியான போதனை இல்லையே அவர் சொல்வாள் உண்மை என்ன திறமைகளை நாம் அபிஷேகம் என்று தவறாக புரிந்து கொள்ளுகிறபடியினாலே இது நடைபெறுகிறது ஆக்சுவலி அபிஷேகம்னா என்ன நிறைய பேருக்கு அதுவே இன்னும் சரியாக புரியலை கிறிஸ்தவ ஊழியக்காரன்னு ஒருத்தர் வந்துக்கிட்டு அவரிடத்துல எந்த விதமான திறமையில் இருந்தாலும் நாம் அபிஷேகம் தான் சொல்கிறோம் அபிஷேகம்னு சொன்னால் ஒன்று யோவான் இரண்டாம் அத்தியாயம் இருபதாம் வசனம் இருபத்தேழாம் வசனங்களை வாஸ்து பார்க்கணும் அந்த ரெண்டு வசனத்தின் மூலமாக என்ன சொல்லப்படுகிறது உங்களுக்குள் இருக்கின்ற அபிஷேகமே உங்களுக்கு சகலவற்றி என்ன செய்கிறது போதிக்கிறது இந்த அபிஷேகம் எதுக்குங்க இந்த அபிஷேகத்தினுடைய முதல் பர்ஃபார்மன்ஸ் முதல் ஆக்டிவிட்டி முதல் ஆக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்போ படிகள் ஒன்று எட்டில் என்ன படிக்கிறோம் பரிசுத்தாக உங்கள் மேல் வரும் அப்பொழுது நீங்கள் என்ன செய்வீர்கள் யூ வில் பி மெய்ட் பவர்ஃபுல் யுவில் பி ஸ்டிந்தட் பலப்படுவீர்கள் அப்போ எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் அப்போ சாட்சிகளாக இருக்கிற வேலையை செய்கிறதுக்குத்தான் இந்த அபிஷேகம் அதுக்கு பிறகு தான் மியூசிக் போட்டாலும் சரி பாட்டு பாட்டாலும் சரி பிரசங்கம் போட்டாலும் சரி ஊழி நிர்வாகம் நடத்தினாலும் சரி இல்லைன்னா நல்ல பெரிய பெரிய சபையில் உருவாக்கினாலும் சரி அபிஷேகத்தினுடைய முதல் வெளிப்பாடு முதல் செயல்பாடு முதல் மேனிஃபெஸ்டேஷன் எதுன்னு சொன்னால் யாருக்கு அபிஷேகம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த அபிஷேகத்தை பெற்ற மனுஷன் கிறிஸ்துவ சாட்சியாக இருக்கிறான் இந்த அடையாளம் இல்லைன்னு சொன்னால் அவங்ககிட்ட எவ்வளோ பெரிய ரிச் டேலண்ட்ஸ் இருந்தாலும் அது சுய திறமை இயற்கையில் நிறைய டேலண்ட்ஸ் இருக்குது ஆண்டோர் வந்து மனுஷனுக்கு ரெண்டு விதத்தில் தாளத்து கொடுத்துருக்க ஒன்று இயற்கையிலேயே அவனுக்கு கொடுத்துருக்கிறார் அவன் எந்த மதமாக இருந்தாலும் சரி எந்த நாட்டுக்காக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி அதற்கு அப்பால் தேவன் தன்னுடைய இருக்கென்று அவர்களுக்கு என்ன செய்கிறார் விசேஷமான தாழ்ந்துகளை கொடுக்கிறார் அதனால் நேச்சுரல் டாலன்ஸ் இயற்கையிலேயே பெறுகிற தாளந்து சிலர் உருவாக்கி கொள்கிறாங்க அதனால் நன்றாக பாடுகிறதுனால நன்றாக மியூசிக் போடுறதுனால நல்ல வாதத்திறமையோட பிரசங்கம் பண்ணுறதுனால இலைன்னு சொன்னால் என்ன சொல்லுவது நல்ல விதமாக ஆரதம் நடத்துகிறதுனால இலைன்ற நல்ல திறமையாக சபைகளை உருவாக்குறதுனால நாம் நினைத்து விடக்கூடாது இது இதை அபிஷேகம்ன்ற தவறான புரிந்து கொள்ளுதல் தான் இன்றைக்கு அபிஷேகம்னா எது திறமைனா எது அதை கண்டுபிடிக்க முடியலை சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா என்னதான் ஒரு தேவ ஊழியக்காரங்கிட்ட குறை குற்றம் இருந்தாலும் சரி தவறு இருந்தாலும் சரி இருக்கட்டும் ஆனால் அவர்கிட்ட என்ன பண்ணுது ஒரு அபிஷேகம் செயல்படுது கற்றனுடைய ஒரு கிருவை செயல்படுது அதனால் அவர்கிட்ட எந்த குறைபாடு இருந்தாலும் சரி அது சத்திய விரோதமாக இருந்தாலும் சரி வேதத்துக்கு புறம்பாக இருந்தால் இருந்தாலும் சரி அது ஜனங்களை வந்து மலித வரை போக செய்கிறதாலும் சரி அதை பற்றியெல்லாம் நாம் என்ன பண்ணக்கூடாது ஒன்றுமே சொல்லக்கூடாது என்ன அவருக்குள்ளே எனக்கு தெர் இஸ் சம் அனாயிண்டிங் காட்ஸ் ஸ்பிரிட் அங்கே இருக்குது இது ஒரு தவறான இன்னொரு புரிந்து கொள்ளுதல் சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா தாவிதை பார்த்தீங்களா தவ சவுல் அவ்வளோவெல்லாம் நான் தப்பு பண்ண பிறகு கூட இவனுக்கு எதிராக வந்த பிறகு கூட அந்த சவுலுக்கு எதிராக ஏகம் போகலை தெரியுமா அவன்ட்ட ஒரு அபிஷேகம் இருந்தது உண்மைதான் ஆனால் சவுலின் காலத்து அபிஷேகம் வேறு புதியற்பாட்டு அபிஷேகம் வேறு நாம் இன்றைக்கு எதை அபிஷேகம் என்று பார்க்குறோமோ அந்த அபிஷேகமெல்லாம் அன்றைக்கு அன்றைக்கு ஆண்டவர் வந்து பல்வேறு நிலைமையில் பல்வேறு நபர்களை எழுப்பினார் பல்வேறு திறமைகளை கொடுத்தார் அது வேறு விதமான அபிஷேகம் ஆனால் புதிய ஏற்பாட்டு அபிஷேகம் என்னென்னு சொன்னால் இப்போ பாருங்கள் சவுல் வந்து தேவனுடைய நன்மதிப்பை இழக்கிறார் தேவனுடைய நற்சாட்சி இழக்கிறார் இப்போ பல்வேறு விதங்களில் தேவனுக்கு எதிராக செயல்படுறார் ஆனாலும் நாற்பது வருஷம் அந்த ஆள் என்ன பண்ணுறார் ஆட்சியில் இருக்கிறார் ஆனால் அந்த ஆளுடைய எந்த செயல்பாட்டிலையும் ஆண்டர் வந்து ஹி வாஸ் நாட் ப்ளீஸ்ட் வித் அதில் வந்து அவர் பிரியப்படலை ஆனால் இருந்தார் ஆனால் புதிய பாட்டில் அப்படி அல்ல புதிய புதியற்பாட்டில் அபிஷேகங்கிறது முதலாவது ஆண்டவர் ஒரு மனிதனோடு இருந்து அந்த மனிதனை தம்முடைய சித்தத்துக்கேற்றபடி செயல்படுத்துறது தம்முடைய விருப்பத்துக்கு ஏற்றபடி செயல்படுத்துறது தம்மை வெளிப்படுத்துறது தம்முடைய வழியில் நடக்க வைக்கிறதுக்கு தம்முடைய வார்த்தையின்படி வாழ வைக்கிறது இதுக்கு தான் அபிஷேகம் முதல் செயல்பாடு இந்த செயல்பாட்டுக்கு ஒரு ஊழியக்காரன் வந்து கோஆப்ரேட் பண்ணலை அப்படி இருக்கல அபிதமாக இல்லாதபடிக்கு தேவனுக்கு விரோதமாக இருந்தால் அந்த மனிதனுக்குள்ள அந்த அபிஷேகமும் வந்து செயல்பட முடியாது அது உண்மையான அபிஷேகமாக இருக்காது எனவே சவுல் காலம் வேறு நம்ம காலம் வேறு நாம் வாழுகிற காலத்தில் தேவன் ஒரு மனிதனுடைய தவறான செயல்பாடுகளோடு இணைந்து செயல்பட மாட்டார் அன்றைக்கு சவுல் வந்து தவறு செய்தபொழுதும் நாற்பது வருஷம் அலவு பண்ணார் ஆனால் அதனால் இன்றைக்கு ஒரு ஊழியக்காரன் என்ன தவறு பண்ணாலும் சரி என்ன தப்பு பண்ணாலும் சரி என்ன முரண்பாடுகள் இருந்தாலும் சரி எப்பொழுதான் தான் தப்பி தான் போதித்தாலும் சரி ஜனங்களை வழி நடத்தாலும் சரி ஆண்டோர் அவனுக்கு அந்த அபிஷேகத்தை வைத்திருப்பான்னு சொல்வது இட்ஸ் அ ராங் டீச்சிங் இட்ஸ் எ ராங் அண்டர்ஸ்டாண்டிங் இட்ஸ் தவறு புரிந்து கொள்ளுதல் ஏனால் புதிய பாட்டில் ஒரு மனிதனோடு இருந்து தேவன் தம்முடைய அசோசியேஷனை தம்முடைய யூனியனை தம்முடைய ஃபெலோஷிப்பை கொடுத்து தான் அவனை செயல்படுத்துகிறாள் அப்போ அவன் முரண்பாடாகவே போய் கொண்டிருந்தால் தவறுகள் வரும் குறைகள் வரும் ஆனால் அவன் சீர்திருத்த வேண்டும் அப்படி இல்லாதபடிக்கு குறைகளோடு தவறோடு இருக்கும் பொழுது அவனுக்குள்ளே ஆண்டவர் அந்த அபிஷேகத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார் அவன் எவ்வளோ தவற போனாலும் நல்லா பாடுறாருல நல்லா மீசி போடுறாருல நல்லா ஆறுதல் நடத்துகிறாள் நல்லா பிரசங்கம் பண்ணுறாள்ல நல்ல வாத திறமை மூலமாக தான் சொல்ல வந்தவள் நிரூபித்து காட்டுறாரில்ல அது அபிஷேகம் அப்படி நாம் நினைத்தவன் சொன்னால் இது தவறான புரிந்து கொள்ளுதும் இந்நாட்களில் நிறைய ஊழிய காரணத்தில் இருப்பது ஆக்சுவலி அபிஷேகம் கிடையாது அது வந்து அவர்களுக்கு இயற்கையாக அமைந்த தாளந்து இன்னொன்று மெருகூட்டப்பட்ட தாளந்து இல்லைன்னா தங்களுடைய முயற்சிகள் மூலமாக உருவாக்கி கொண்ட தாளந்து அப்போ அதில் ஒரு கேள்வி வருது ஒரு தேவ உள்ளிட்ட இருக்கிறது அபிஷேகம் அல்ல அது தேவ ஊழிய வர்ணம் பூசப்பட்ட வெறும் திறமை தான் அதை எப்படி கண்டுபிடிக்கிறது இன்றைக்கி நிறைய திறமைகளுக்கு தேவ ஊழியம் என்கிற சாயம் கர்த்தடைய ஊழியர்கிற சாயம் பூசப்பட்டு அது ஆன்மீகமாக காண்பிக்கப்படுகிறது இந்த தாளந்து ஆண்டர் கொடுத்தது நான் இப்படி பாடுறோம் பாருங்கள் இந்த மியூசிக் இப்படி போடுறோம் பாருங்கள் இந்த மாதிரி பேசுகிறோம் பாருங்கள் இந்த மாதிரி ஆரதம் நடத்துகிறோம் பாருங்கள் இந்த மாதிரி நிர்வாகம் பண்ணுறோம் பாருங்கள் இதெல்லாம் ஆண்டரோட வந்தது ஏன்னா எல்லாத்தையும் ஊழிய வர்ணம் பூசி ஜன விதமாக காண்பிக்கிறார்கள் ஆனால் இது எப்படிங்க கண்டுபிடிக்கிறது இது தாளந்து தானா வெறும் தாளந்தா இல்லை தேவன் அவருக்கு கொடுத்த தேவ ஆவியினால் கொடுக்கப்பட்ட அபிஷேகமாக எல்லாத்தையும் கண்டுபிடிக்கலாம் சுய திறமையாளர்களும் சுய தாளந்துகளை உருவாக்கி கொண்டவர்களும் அது பாடுகிற திறமையோ ஆடுகிற திறமையோ இல்லை வாத பிரதிவாதம் பண்ணுகிற திறமையோ தாங்கள் எந்த மாதிரி பிரசங்கம் பண்றோமோ அதை சரி நிரூபித்து காட்டுற திறமையோ எதுவாக இருந்தாலும் இந்த திறமைகளை கொண்டு அபிஷேகமாக காண்பிக்கிறவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த திறமைக்கு ஒரு சரியான ரிமோனரேஷனை எதிர்பார்ப்பாங்க சரியான கட்டணத்தை எதிர்பார்ப்பாங்க ஏன்னா இவர்கள் இந்த திறமைகளை சந்தையாக்குறார்கள் இந்த திறமைகளை சேல்ஸ் பண்ணுறாங்க அவ்வளோதான் ஆன்மீக எல்லைக்குள்ளே புகுந்து ஊழிய எல்லைக்குள்ள புகுந்து இந்த ஊழி எல்லைக்குள்ளே வந்துட்டனால ஜனங்கள் எல்லாத்தையும் அபிஷேகங்கள் தான் பார்ப்பாங்க வல்லமை தான் பார்ப்பாங்க கிருபைன்னு தான் பார்ப்பாங்க அதனால் ஜனங்களிடத்தில் இருக்கிறதான இவ்விதமான எண்ணத்தை பயன்படுத்தி கொண்டு இவர்கள் தங்களுடைய திறமைகளை என்ன செய்கிறார்கள் நல்லா சேல்ஸ் பண்ணிடுறாங்க இது ஒரு கமர்ஷியலாக போயிடுது இது ஒரு பிஸ்னஸ் இது ஒரு வியாபாரமாக மாறிடுது அங்கே உள்ளே கொண்டு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தங்களுடைய திறமையை கணிசமான ஒரு கட்டணத்தை நிர்ணயிப்பாங்க ஆனால் உண்மையான எந்த ஒரு ஊழிய காரணம் தன்னுடைய ஊழியத்திற்கு கட்டணம் நிர்ணயிக்க முடியாது இப்போ நான் என்னுடைய ஊழியத்தில் அநேக ஆண்டில் ஊழி செய்கிறேன் நான் இதுவரைக்கும் எவ்வளோ ரேட்டுன்னு யாரும் பல இலக்கம் உங்களுக்கு எவ்வளோ தரணும் நாங்கள் சொன்னதில்லை நீங்கள் என்ன செய்யணும் அதை செய்யுங்க ஒரு ஊழியக்காரனுக்கு ஒரு அதாவது ஊழியத்தை தாங்குகிற மாதிரி என்ன செய்யணுமோ அதை செய்யணும் அதனால் சொல்ல போனால் என்னுடைய ஊழிய அனுபவத்தில் பாதிக்கும் ஏற்பட்டு என்னுடைய ஊழியத்திற்கு உரிய விதமாக ஆதரவு தந்தது கிடையாதுன்னு சொல்லலாம் ஏன்னா நான் எந்த கண்டிஷனையும் வைக்கிறதில்ல சரி நிறைய பேர் இப்படி தானே பண்ணுறாங்க அப்போ நம்ம வந்து ஒரு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணால் என்ன இல்லை அது தேவனுடைய ஊழியத்துக்கு ஒழுங்கு கிடையாது நாம் பிரசங்கம் பண்ணுறதுக்கு வந்திருக்கனால என்னுடைய பிரசங்கத்தை இவ்வளோ பணம் தரணும் அப்படி நம்ம கேட்க முடியாது சில நேரத்தில் நம்முடைய செலவினங்களை நம்முடைய தேவைகளை அவங்க புரிந்துக்கிட்டு அவங்க செய்கிறாங்க நம்ம அதை வாங்கிக்கணும் அதே நேரத்தில் சிலர் புரிஞ்சுக்கிட்டு பண்ணோம் சிலர் புரிஞ்சுட்டு பண்ணவே மாட்டாங்க சிலர் வேணும்னே இவர் கட்டணமே பேசாதனால இவர் அவ்வளோ வந்து செல்வாக்குள்ளே ஊழியக்காரர் கிடையாது அதனால் கொடுக்கறதை வாங்கிட்டு போயிட்டே இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு உரிய விதமாக தேவைகளை கூட சந்திக்க மாட்டாங்க ஆனாலும் தேவனுடைய ஊழியக்காரன் தன்னிடத்திலும் தன்னிடத்தில் செயல்படுகிறதான ஆவிக்குரிய காரியங்களை தேவனிடத்தில் பெற்ற நிச்சயம் உள்ளவனாக இருக்கிற அப்படின்னால அவை இலவசமாக பெற்றீர்கள் இலவசமாக கொடுக்குறோம் அப்போ அது கட்டணம் நிர்ணயிக்க முடியாது என்னுடைய பிரசங்கத்தை இவ்வளோ ஒரு ஈட்டு தரணும் அப்படின்ட்டு ஆனால் திறமைகளின் அடிப்படையில் பிரசங்கிக்கிறவர்கள் திறமைகளின் அடிப்படையில் பாடுகிறவர்கள் திறமைகளின் அடிப்படையிலே இசைக்கிற வாசிப்பவர்கள் இவர்கள் என்ன செய்வார்கள் அவர்கள் ஒரு கட்டணம் தரும் அதுக்காக இப்போ இந்த விதமாக செயல்படுகிற ஒரு கட்டணம் இருக்கக்கூட நான் சொல்ல வரல ஆனால் இது அவர் டிமாண்ட் பண்ணுவாங்க எனக்கு இதனால் இவ்வளவு வருமானம் வரணும் இதனால் இவ்வளோ ஆதாயம் வரணும் இதுவே அவர்களிடத்தில் இருப்பது அபிஷேகம் அல்ல தங்களுடைய சுய திறமையை அவர்கள் சந்தை பொருளாக்கி வியாபாரம் செய்கிறாள் என்பதற்கு அடையாளமாக இருக்கிறது இரண்டாவது அபிஷேகம் இருக்கிற எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய திறமையை வந்து பிரசன் பண்ணுறதில்ல தன்னுடைய டேலண்ட்ஸை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறதில்ல முதலாவது தன்னுடைய வாழ்க்கையை அவன் காண்பிப்பான் முன்மாதிரித்தனமான ஒரு வாழ்க்கை தான் தேவ அபிஷேகத்தினுடைய முதல் அடையாளம் அதைத்தான் உண்மையான ஊழியக்காரன் காண்பிப்பார் ஒரு ஊழியக்காரனை பார்க்கும் பொழுது அவனுடைய குணமோ அவனுடைய செயல்பாடோ ஆசைகள் தொடர்பானுடைய காரியமோ வேறு எந்த நடவடிக்கையோ அவனை பின்பற்ற ரகமானதாக இருக்க வேண்டும் இதைத்தான் உண்மையான ஊழியக்காரர்கள் பார்க்க முடியும் ஆனால் இந்த தாளந்துகளை வியாபாரமாக்குகிறவர்கள் தாளந்த் சுய தாளந்துகளை அபிஷேகம் என்ற பேரில் வர்ணம் முசுகிறவர்கள் எப்பொழுதுமே முன்மாதிரித்தனமான வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்கள் அவர்களுக்கு முன்மாதிரித்தனமான வாழ்க்கை வராது இவர்கள் நற்குணம் சார்ந்த ஒரு அனுபவத்தை கொண்டும் இருக்க மாட்டார்கள் ஒரு ஊழிக்காருடைய நற்குணங்கள் என்ன என்பதை முழுசாக நம்ம எல்லோரும் பார்க்க முடியாது ஆனால் பார்ப்பதற்கு வாய்ப்பு கிடைத்த ஏரியாக்களை பார்க்கும் பொழுது பலருடைய வாழ்க்கையில் திறமைகள் தான் இருக்கிறது என்று ஆற்றல் இருக்கிறது என்று நல்ல சுபாவங்கள் இல்லை காரணம் என்னவென்றால் திறமைகளை அடிப்படையாக வைத்துக்கொண்டு ஊழியம் செய்கிற இடத்துல அபிஷேகம் இல்லை ஆவி இல்லை அதனால் அவங்களோட நற்குணங்களை எதிர்பார்க்க முடியாது அவர்கள் அது மட்டுமல்ல பெரும்பாலும் பாருங்கள் இவர்கள் எப்பொழுதுமே ஜனங்களை பரவசப்படுத்துவதிலும் ஜனங்களை உற்சாகப்படுத்துவதிலும் இதில் தான் கவனம் செலுத்துவாங்களே என்று ஜனங்களை கர்த்தருக்கேற்ற வழிகளில் நடத்துவதற்கு போதிய கவனம் செலுத்த மாட்டார்கள் நற்குணம் சார்ந்த ஒரு வாழ்க்கையும் அவங்கள்ட்ட பார்க்க முடியாது இவருடைய பிரசங்கத்திலும் நற்குணங்களுக்கு போதிய முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதில்லை கனி கொடுக்குற வாழ்க்கை தான் பைபிள் அதிகமாக பேசுது ஆனால் இவங்க அதை பற்றி பேசமான வந்திருக்கிற ஜனங்களை கொஞ்சம் நேரம் சந்தோஷப்படுத்துகிறோம் உற்சாகப்படுத்துகிறோம் பரவசப்படுத்துகிறோம் அவங்களுக்குள்ள ஏதாவது வல்லமையை உருவாக்கணும் அதெல்லாம் கவனம் செலுத்துவார்கள் எனவே இவர்கள் சுய திறமையாளர்கள் இவர்கள் தங்களிடத்தில் இருக்கிற சுயத்திறமைகளையும் தாங்கள் உருவாக்கி கொண்ட திறமைகளையும் கிறிஸ்தவ எல்லைக்குள் வந்து அதை வியாபாரமாக்கி கொள்ளுகிறார்கள் அதை பொருளாக்கி கொள்ளுகிறார்கள் அது அபிஷேகம் அல்ல ஒருவரிடம் காணநரிடம் ஊழிய செயல்பாட்டு திறமைகள் தேவ அபிஷேக விளைவா சுயத்திறமை செயல்பாடா என்பதை கண்டறிய எளிய வழிகள் என்ன எளிய வழிகள் என்னவென்றால் அவர் எப்படி பாடுறாரு எப்படி ஆடுறாரு எப்படி இல்லை அவருடைய அதாவது தேவனுடைய வார்த்தைகளை அவர் அறிவிக்கும் பொழுது அவற்றுக்குள் இருப்பது என்ன எவ்வளவு சத்தியத்தை வெளிப்படுத்துகிறார் ஜனங்கள் பக்தி விருத்தி அடைவதற்கு கொலோசியர் ஒன்று இருபத்தெட்டில் அப்போ சிலையே பவுர் சொல்கிறபடி எந்த மனுஷனின் தேரினவனாக நவனாக நிறுத்துவதற்கு அவர் என்ன பேசுகிறார் இதில் எவ்வளவு கன்சர்ன் அவருக்கு இருக்குது பாவம் நிறைந்த உலகத்தில் ஒரு மனுஷன் பாவ பரிசுத்தோ வாழ்வதற்கு இருக்கிற ஸ்ட்ரகிள்ஸ் போராட்டம் இதில் எவ்வளோ அவர் ஹைலைட் பண்ணி அதுக்கு என்ன சொல்யூஷன் சொல்கிறாரு கூடி வருகிற இடங்களில் நிறைய கதைகளை சொல்லி நிறைய சாட்சி என்கிற பேரில் நிறைய பொய்களை சொல்லி அதாவது வாத வாதம் பண்ணுகிற திறமைகளை பயன்படுத்தி இல்லைன்னா சில விஷயங்களை ஒரு குறிப்பிட்ட விதமாக ஜனரஞ்சகமாக பேசி கொஞ்ச நேரம் ஜனங்களை உற்சாகப்படுத்துகிறதில்ல வார்த்தைக்குள்ளே இருந்து ஜனங்களை கட்டி எழுப்புகிற சத்தியம் வர வேண்டும் அப்போ எப்படி தேவனுக்கு முன்பாக ஒரு மனிதனை கொண்டு நிறுத்துறதுங்கிற கரிசினோட அவர் ஊழியர் செய்யணும் அதை அந்த செய்தியில் நம்ம கண்டுபிடிக்க முடியும் வெறுமனை எப்பொழுதும் வல்லமை அபிஷேகம் நிரம்புதல் உற்சாகம் பரவசம் இதே நம்ம சொல்லி கொண்டிருக்கும் பொழுது இது சுயத்திறமைகளுக்கு பின்னால் நடைபெறுகிறது உண்மையான ஊழியக்காரர்கள் தங்களை பின்பற்றுகிற ரசிகர் கூட்டங்களை அல்ல ஏசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற சீடர் கூட்டங்களை உருவாக்குவதாக கவனம் செலுத்துவார்கள் தங்களுக்கு பின்னால் ஒருவர் கூட வராமல் இருந்தாலும் பரவாயில்லை தேவனுக்கு பின்னாலே செல்ல வேண்டும் இயேசு கிறிஸ்துக்கு பின்னால் செல்ல வேண்டும் என்று சொல்லி அதனுடைய அடிப்படையிலே தான் அவர்கள் பிரசங்கம் பண்ணுவார்கள் இன்றைக்கு நிறைய சுய தாளந்தாளர்களுக்கு என்ன நடைபெறுகிறது கணிசமான ரசிகர் கூட்டம் இவங்க பாடல் ரசிக்கிற கூட்டம் இவங்களுடைய நடனத்தை ரசிக்கிற கூட்டம் இவங்களுடைய ஆராதனையில் மயங்குற கூட்டம் இவங்களுடைய பேச்சு திறமையில் மயங்குற கூட்டம் இவர்களுடைய வாதம் பண்ணுகிற திறமையில ரசிக்கிற கூட்டம் ரசிகர் கூட்டம் இன்றைய கிறிஸ்தவத்தில் அதிகமாகிவிட்டது உண்மையான ஊழியக்காரர்கள் பக்தி விருத்தியை உருவாக்குறதுக்கு கனி கொடுக்க வைக்கிறதுக்கு பிரகாசிக்க வைக்கிறதுக்கு தேவனுக்கேற்றபடியாக அப்போ சொன்னி பௌர் சொல்லுகிற பொழுது ரெண்டு கோரிதல் பதினொன்றாம் மத்திய வாசி பார்த்தீங்கன்னா உங்களை கற்புள்ள கன்னிகையாக இயேசு கிறிஸ்து முன்பாக நிறுத்துறதுக்கு தான் நான் ஒளியை செய்கிறேன் அவ்வளோ சொல்றேன் நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்டியனும் ஒரே புருஷனுக்கு பரோ எவ்வளோ கன்சர்ன் பார்த்தீங்களா இன்றைக்கி அந்த நம்ம கேட்குற ஜனங்களுக்கு நாம் பேசுகிறதுல எவ்வளோ உணர்வு கிடைக்கும் பாவங்களை எவ்வளோ உணர்வாங்க பரிசுத்தத்தை எவ்வளோ விரும்புவாங்க தேவனுக்கேற்ற வழி நடப்பதற்கு எவ்வளவு தங்களை உட்படுத்துவாங்க இந்த சிந்தனை அநேக ஊழி காட்டுதலில் கொஞ்ச நேரம் அவங்கள அதாவது பல்வேறு விதமாக என்டர்டெயின்மெண்ட் சென்டேஸ் இருக்கிறது மாதிரி இவர்களும் தன்னுடைய பிரசங்க சூழல்களை தன்னுடைய ஊழியர் சூழல்களை அவங்கள கொஞ்ச நேரம் வந்து சந்தோஷப்பட வைத்து அனுப்பிவிடுவாள் இது உண்மையான ஊழியும் கிடையாது எனவே சுய திறமைகள் அபிஷேகம் என்கிற மர்ணம் பூசி இன்றைக்கு அது வியாபாரமாக்கப்படுகிறது இந்த வியாபாரத்தின் மத்தியில் இருக்கிற வஞ்சகங்களை புரிந்து கொண்டு நாம் ஞானமாக இருப்பதற்கு விழிப்புள்ள இருதயத்தை ஆண்டர் தரும்படியாக நாம் ஜெயிக்க வேண்டும்